கண்மணி அன்போட காதலன் நான் எழுதும் லெட்டர். சி மடல் இல்லை, கடிதம் வச்சுக்கலாமா? வேணாம், கடிதமே இருக்கட்டும். படி.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
பாட்டாவே படிச்சுட்டே. அப்போ நானும் முதல்ல கண்மணி சொன்னல, இல்லை இங்க பொன்மணி போட்டுக்க. பொன்மணி, உன் வீட்டுல சௌக்கியமா? நான் இங்க சௌக்கியம்.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
ஆஹா, ஓ, உன்னை நினைச்சு பார்க்கும்போது கவிதை மனசுல அருவி மாதிரி கொட்டுது. ஆனா அதை எழுதணும்னு உக்காந்தா அந்த எழுத்து தான் வார்த்தை.
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
அதான் அதேதான். ஆஹா, பிரமாதம் பிரமாதம். கவிதை கவிதை படி.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
லா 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 லா
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
லா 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 லா. எனக்கு உண்டான காயம் அது தன்னால் ஆறிடும். அது என்ன மாயமோ என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒண்ணுமே ஆகிறது இல்லை. இதையும் எழுதிக்கோ. நடுவுல நடுவுல மானி தேனே பொன்மானி இதெல்லாம் போட்டுக்கணும். இதை பாரு, எனக்கு என்ன காயம் இருந்தாலும் உன் உடம்பு தாங்கிடும். உன் உடம்பு தாங்குமா? அபிராமி அபிராமி.
அது எழுதணுமா?
இது காதல். என் காதல் என்னென்ன சொல்லாம ஏங்க ஏங்க அழுக வருது. ஆனா நான் அழுது என் சோகம் ஒன்ன தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது கூட வர்ற அழகு கூட நின்னுது.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல. அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது.
உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலி லாலி லாலியே அபிராமி லாலி லாலி லாலியே அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? உனக்கு புரியுமா?
லா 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 லா.
லா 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 லா
லா லா லா லா லா லா லா லா லா லா
லா லா லா லா லா லா லா லா லா லா லா. ஓஹோ
லா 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 லா.
லா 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 லா.
லா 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 லா.